Hi friends, welcome to Kaala kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஊறுகாய் ரெசிபி தான். நெல்லிக்காய் வச்சு பண்ண போகிறேன். நெல்லிக்காய் ஊறுகாய்னாலே நிறைய பேருக்கு துவக்கும் அந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் காலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் நெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துக்குங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இது கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது ஏன் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி நல்லா செஞ்சு நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறதும் ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். இப்போ நான் இட்லி பானையில் தண்ணி ஆல்ரெடி நான் கொதிக்க வச்சுருக்கேன். இதில் இப்போது நெல்லிக்காயை ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும், நல்லா வெந்து வந்துடும். நம்ம இதிலேயே எக்ஸ்ட்ரா இருக்கிற மசாலா எல்லாத்தையும் இது மேலேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அந்த விரிசல் விட்டுருக்கும் பாருங்கள். வெந்திருக்குன்னா இது போல் விரிசல் விட்டுருக்கும். இதற்கும் மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கும்போதே ரொம்ப குழஞ்சி போயிடும் நெல்லிக்காய். அதனால் இந்த ஸ்டேஜிலே எடுத்துக்குங்க. பாருங்கள், உரித்தாலுமே நல்லா உரிக்க வருது. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் உடைக்கும் போது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது லா லாஸ்ட்டாக நம்ம இந்த பொடியை நல்லா அரைச்சி கடைசியாக நம்ம ஊறுகாயில் சேர்க்க போகிறோம். நல்லா வறுபட்டுடுச்சு, இதை அரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயிலே ஒரு இரநூறு எம்எல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இல்லைனா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு பொரிய விட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம உரித்து வச்சுருந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாயில் இருக்கிற, அதாவது இந்த நெல்லிக்காயில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் குறையணும். அது வரையும் நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வேக விட்டுருக்கிறதுனால நெல்லிக்காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் குறையணும் அந்த ஸ்டீம் பண்ணது. இந்த டைமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு அரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஊறுகாய் செய்யும்போது ரொம்ப லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கரைஞ்சிடும். கடைசியாக நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
ஊறுகாயை பொறுத்த வரைய உப்பு வந்து நிறைய எடுக்கும். அதனால் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு தாராளமாக போதுமானது. கடைசியாக நம்ம இறக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த கடுகு வெந்தய பவுடரை வந்து சேர்த்துக்கிட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துக்கிறது வந்து இதில் வந்து ஸ்கிப் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லத்தையும் நல்லா சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வறுத்த பவுடர் வெல்லம் எல்லாம் சேர்த்த பின்ன ஒரு நிமிஷத்துலேயே நிறுத்திடலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. இது எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்த நாள் இப்போ நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா அப்படியே சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.